ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு அதிசார குரு பயிற்சி பலன்கள் பரிகாரங்கள் கன்னியா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதிசாரமாக குருநாதர் கடகத்திலே வந்து உச்சமடைய இருக்கிறார். 4 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் அமர இருக்கிறார். 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த உச்ச குரு 3 5 7ஆம் இடங்களை பார்க்கிறார். அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் பார்வையாலும் குருநாதர் 3 5 7 11ஆம் இடங்களை வலுப்படுத்துகிறார். கன்னியா ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனி பகவான் நேரடியாக உச்சனுடைய வீட்டுல உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். உச்சகுருவின் பார்வையில உச்சகுருவின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கண்டச்சனி நிச்சயமாக கண்டச்சனியாக செயல்படாமல் சுபத்துவ சனியாக நல்ல சனியாக செயல்பட போகிறார். 180 டிகிரியில சமசப்தமமாக ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வக்கரம் அடைந்து உச்சகுருவின் பார்வையில் இருப்பது என்பது அற்புதமான ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. சனி பகவானால உங்களுக்கு தொல்லைகள் இல்லை, தொந்தரவுகள் இல்லை என்பதை உறுதியாக தெரியப்படுத்துகிறது. அது மட்டுமில்லை, 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் வலுத்து உச்சமடைகிறார். அவர் இயற்கை சுபராக குருநாதராக இருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஆதாயஸ்தானம் குருவின் இருப்பால தொடர்பால வலுவடைந்திருக்கிற போது நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். 3ஆம் இடம் 7ஆம் இடம், அதாவது குருவுடைய இருப்பாலும் அவருடைய பார்வையாலும் 3 5 7 11ஆம் இடங்கள் வலுவடைந்திருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், நல்ல முயற்சிகளை எடுத்து நீங்கள் வெற்றி வாகை சூட முடியும். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், ஒரு விதமான கான்பிடன்ஸ் லெவல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்மாலும் எதையும் சாதிக்க முடியும் என்பதை கன்னியா ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல உணர்ந்து கொள்ள முடியும். யாரையும் நம்பி வாழாமல், யாரையும் சார்ந்து வாழாமல் சொந்த காலிலேயே நிற்கக்கூடிய எல்லா திறமைகளும் வெளிப்படக்கூடிய அற்புதமான காலம் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு. அஷ்டமச்ச அதாவது கண்டக சனி பகவான் நேரடியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். சனி பகவானால உங்களுக்கு கெடுகாலங்கள் இல்லை. மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், இவர்களால எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வெளி வட்டாரங்கள்ல பரவுவதற்கான அற்புதமான காலம். 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் வலுக்கிற போது திருமணம் கைகூடி வரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் செயல்படும். 5ஆம் இடம் வலுத்திருக்கிறது. அதாவது குருவினுடைய இருப்பாலும் அவருடைய பார்வையாலும் அவருடைய தொடர்பாலும் 3 5 7 11 வலுத்திருக்கிறது. திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்கள், ஏற்கனவே திருமணமாகி அந்த வாழ்க்கை ஏதோ சில காரணங்களால ஃபெயிலியர் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்குமே திருமணம் நடப்பதற்கான அற்புதமான பொற்காலம். காதல் கைகூடி வரும். அந்த காதல் கல்யாணம் நோக்கி நகர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது.
அதாவது திருமணத்தில் இருந்த அத்தனை தடை தாமதங்களும் அத்தனை அசௌகரியங்களும் அப்படியே விலகுகிறது. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அறிமுகமாகி நல்ல நட்பு மலர்ந்து காதலாக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த காதலை வீட்டிலே நீங்கள் தெரியப்படுத்தி பெரியவர்கள் பெற்றோர்களிடம் சம்மதம் வாங்கி திருமணமாக ஆக்கிக் கொள்ளலாம். காதல் கைகூடி வரும், திருமணம் நடக்கும். அந்த திருமண வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும், பயன் தரும், அற்புதமாக இருக்கிறது. அதாவது நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொழில் பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதர ஒற்றுமை ஓங்கும். அதாவது எது எப்படி இருந்தாலும் 3ஆம் இடம் 11ஆம் இடம் நல்லபடியாக வலுத்திருக்கிற போது சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகும். அதாவது கூட பிறந்தவர்கள் என்று சொல்லி கூட பார்க்காமல் உங்களை கூட பிறந்தவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் உங்களை புறக்கணித்திருந்தால் இப்போது அவர்களாக வந்து ஓட்டி உறவாட போகிறார்கள். தாங்கள் செய்த தவறுகளை உணரப் போகிறார்கள். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து வேற்றுமை நடந்திருந்தால் அது எல்லாமே அப்படியே விலகும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல ஒற்றுமையும் பரஸ்பரம் புரிதலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் எல்லாமே வலுத்திருக்கிற போது புதிய முயற்சிகள் எடுத்து நீங்கள் அதில் வெற்றி வாகை சூட முடியும். நல்ல திருமண வாய்ப்புகள் கூடி வரும். அதிர்ஷ்டம் செயல்படும். எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். திருமணம் நடக்கும். காதல் கைகூடி வரும். அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் செயற்பட போகிறது. கண்டச்சனியாக, அதாவது நேரடியாக சமசப்தமமாக சனி பகவான் பார்த்து உங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் அப்படியே தட்டி பறித்து கொண்டிருந்தார். இப்போது உச்சனுடைய வீட்டுல உச்சகுருவின் பார்வையில நேரடியாக சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டிருந்தாலும் கெடுதல் செய்ய முடியாத அளவிற்கு கண்டக சனியினுடைய கைகள் அப்படியே கட்டப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நீங்கள் அதையெல்லாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டு முன்னேறலாம். 5ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய குழந்தைகளை குறிக்கும். குழந்தைகளால உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா கவலைகளும் அப்படியே விலக போகிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. குழந்தைகளால மன மகிழ்ச்சி ஏற்படும். தூர தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளின் மூலம் நல்ல செய்திகள் உங்கள் காதுகளுக்கு வரும். அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். வீட்டுக்கு ஆண் வாரிசு கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. புத்திர சோகத்திலே இருப்பவர்கள் அந்த சோகம் எல்லாமே அப்படியே விலக போகிறது. அதாவது மருத்துவ உதவியின் மூலம் குழந்தை செல்வத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் இப்போது பயன் கிடைக்கும். குழந்தைகள் அமைப்பில் இருந்த அனைத்து தடைகளும் அப்படியே விலகிறது. 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் எல்லாமே வலுத்திருக்கிற போது பூர்வ புண்ணியம் நல்லாக செயல்படும். அதாவது ப்ரீவியஸ்ல முற்காலங்கள்ல நீங்கள் செய்த எல்லா நற்பலன் நல்ல செயல்களும் இப்போது நீங்கள் அந்த பயன்களை எல்லாம் பெற முடியும். அதாவது முற்காலத்துல நீங்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் இப்போது நீங்கள் அறுவடை செய்து கொள்ளக்கூடிய காலம். இறை அருள் செயல்பட போகிறது. சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
லாபஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்து உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் பலிக்க வைக்க போகிறார். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், முயற்சிகள் பலிக்கும், கனவுகள் நிறைவேறும், பொருளாதார நெருக்கடியிலிருந்து நீங்கள் விலக முடியும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், சகோதர ஒற்றுமை மேலோங்கும், காதல் நடக்கும், கல்யாணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இரண்டாம் திருமணத்துக்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் அப்படியே விலகும். நல்லபடியாக உங்களுடைய புத்தியே கூர்மையாக நல்ல ஷார்ப்பாக செயல்படும். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது புத்தி கூர்மை செயல்படும். உச்ச குருவின் பார்வையில ஐந்தாம் இடம் இருக்கிற போது புத்தி கூர்மை செயல்படும். புத்தி கூர்மையோடு நீங்கள் செயல்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. சனி பகவான் உச்ச குருவின் பார்வையில இருக்கிறதுனால வாழை சுருட்டி கொண்டிருப்பார். கவலைப்பட வேண்டாம். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவ கண்மணிகள் முன்னேற்றமாக போக முடியும். மனதுல நிம்மதி இருக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது ஒரு விதமான தன்னம்பிக்கை பிறக்கும். உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சியோடு ஆரோக்கியமாக செயல்படும். இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் தான் கொண்டு வந்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி கூட உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் புதனுடைய துறை என்று சொல்லப்படக்கூடிய டீச்சிங், பேங்கிங், மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், பேசி பிழைப்பவர்கள், வியாபார பெருமக்கள் எல்லோருக்குமே, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருப்பவர்கள், யூடியூப் துறையிலே இருப்பவர்கள், அதாவது இணையம் சம்பந்தப்பட்ட அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள், புதனுடைய துறையிலே இருப்பவர்கள், செல்போன் கடை வைத்திருக்கிறீர்களா? அற்புதமாக இருக்கிறது. தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அதிசார குரு பயிற்சி கன்னியா ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது சட்ட சிக்கல்களிலிருந்து வெளியே வருவீர்கள். அதாவது நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்குகள் உங்களுக்கு ஒரு இழுபறியாக இருந்தால் உங்கள் பக்கம் தீர்ப்புகள் சாதகமாக முடியும். அப்படி இல்லை என்றால் வழக்குகள் அப்படியே தள்ளுபடியாகும். எல்லாமே நன்மையாக நடக்க காத்திருக்கிறது. லாபஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்து வெற்றியையும் ஆதாயத்தையும் லாபத்தையும் உறுதிப்படுத்துகிறார். கவலைப்பட வேண்டாம். என்ன பரிகாரங்கள் என்று சொல்லி பார்க்கலாம். ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு நீங்கள் உங்களாலான எல்லா உதவிகளையும் செய்யுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கலியுகத்துல கண்கண்ட தெய்வம், குருநாதராகவே செயல்படக்கூடியவர். திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று நேரிலே வணங்குங்கள். குல தெய்வத்தை சென்று நேரிலே வணங்குங்கள். அதுபோல ஆலங்குடி சென்று தட்சணாமூர்த்தியை வணங்குவது எல்லா நல்ல பலன்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். எது எப்படி இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு இந்த அதிசார குரு பெயர்ச்சி கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வர காத்திருக்கிறது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டு ஜோதிட சொந்தங்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை கன்னியா ராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.